என் பெயர் பாலன் பெ சிலைகளுக்கு சக்தி இல்லை என்று கூறுகிறீர்கள் ஆனால் எந்த தோற்றமும் உருவமும் ஒன்றை நீங்கள் வணங்குறீர்கள் அதற்கு என்ன சக்தி இருக்கிறது இறைவன் உண்மையிலே ஆதாரத்துடன் கூறவும் அதாவது இறைவன் என்று நீங்கள் வணங்குகிறீர்கள் அவனுக்கு எந்த தோற்றமும் எந்த உருவமும் இல்லை அப்படிப்பட்டவனை போய் வணங்குறீர்கள் அதுக்கு ஏதாவது சக்தி இருக்குமா அவருடைய கேள்வி இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரங்கிறது இரண்டாவது உருவம் இல்லை இஸ்லாம் சொல்லவே இல்லை சூனியமா ஒண்ணும் இல்லாத வெட்ட வழியா இறைவன் அப்படின்னா நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் ஓகேதான் இறைவனை பொறுத்து இஸ்லாம் என்ன சொல்லுது என்று கேட்டா இறைவன் மொழிமயமானவன் அந்த ஒளியை கண்களால் பார்க்கிற சக்தி மனிதனுக்கு இல்லை இஸ்லாம் சொல்ற பதில் என்னன்னு கேட்டா இறைவன் வந்து ஒளிமயமானவன் சூரியனுடைய ஒளியை நேரடியா பார்க்க முடியாது கொஞ்ச நேரம் பார்க்கலாம் கோடி கோடி சூரியனுக்கு மேற்கொண்ட பவர் உள்ளவனாக கடவுள் இருக்கும் பொழுது அவனை நீங்கள் பார்க்க முடியாது எத்தனையோ தீர்க்க தரிசிகள் வந்து கடவுளே உன்னை நான் கேட்டாங்க இருக்கிறது மூசாங்கிற தீர்க்க தரிசி சொல்லி தான் என்னை ஒரு காலத்தில் பார்க்க முடியாது என்னை பார்க்க முடியாது பாரு என்னுடைய ஒளியை வெளிச்சத்தை அந்த மலையின் மீது நான் பாய்ச்சுகிறேன் அந்த மலை அந்த இடத்துல இருந்து விடுமானால் நீ என்னை பார்க்கலாம் இறைவன் தன்னுடைய ஒளியை பாய்ச்ச மழை சிதறிவிட்டது சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப இறை தூ தூதர்களாலேயே இறைவனை காண முடியல அப்ப காண முடியாத ஒரு பவர்ஃபுல்லான ஒளிமயமானவன் தான் இறைவனை பற்றி சொல்லல அதே நேரத்தில் மறுமையில் இறைவனை எல்லாரும் காண்போம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது இந்த கண்ணை கொண்டுதான் இறைவனை பார்க்க முடியாத தவிர திரும்ப கடவுள் நம்மை உயிராக்கும் பொழுது இந்த வடிவம் இருக்குமே தவிர கண்ணுடைய பவர் வேற பவரா இருக்கும் காதுடைய பவர் வேற பவராக இருக்கும் நம்ம மாதிரி மாற்றப்பட்டிருப்போம் அந்த கண்ணை கொண்டு இறைவனை நீங்கள் காண்பீர்கள் உங்களுக்கு காட்சி தருவான் உங்களை நிறுத்தி இறைவன் விசாரிப்பான் உங்களுக்கு அவன் வருது வானவர்கள் புட சூழல இறைவன் விசாரணை நடத்துவதற்கு வருவான் இப்படி எல்லாம் குரான சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப உருவமற்ற இறைவன் உருவமற்ற இறைவன் சொன்ன அவர் அவருக்கு சந்தேகம் வந்தது ஒண்ணு இல்லாட்டி என்ன செய்ய முடியும் அதுக்கு அப்படி சக்தி இருக்கு என்னமா இருந்தா தானே சக்தி இருக்குன்னு அவர் கேட்கிறாரு வாஸ்தவமான கேள்விதான் உருவம் அற்றவன் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா அவன் எப்படி இருப்பான்னு எங்களுக்கு தெரியாது அதான் விஷயம் இறைவன் எப்படி இருப்பான்னு தெரியாததுனால நம்மளா உருவம் கொடுக்க கூடாது தெரிஞ்சா உருவத்தை கொடுத்துடலாம் கடவுள் எப்படி இருப்பான்னு தெரியல என்னும் போது ஒரு மனசு மாதிரி ஒரு ஆம்பளை மாதிரி ஒரு பொம்பளை மாதிரி ஒரு கலத மாதிரி ஒரு குதிரை மாதிரி நம்ம எப்படி கொடுக்கறது நம்ம யாரும் பார்க்கலையே பார்த்தா தானே வரையலாம் அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது தவிர உருவம் அற்றவன் என்று சொல்லல உருவம் உங்களுக்கு தெரியாது அதான் சொல்லுது அப்படி ஒருத்தன் இருக்கிறான் எப்படி நம்புறது அடுத்த கல்வி இருக்கிறார் இறைவன் இருக்கிறாங்க நாங்க எப்படி நம்புறது அப்படிங்கிறது தான் ஆவணும் ஏன்னு கேட்டா பகுத்தறிவு பூர்வமா சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா இறைவன் இல்லை என்ற சித்தாந்தத்தை விட இறைவன் இருக்கிறான் என்ற சித்தாந்தான் பகுத்தறிவுக்கு ஏற்றது அறிவுக்கு ஏற்றது எப்படி அதை சொல்றோம் நம்ம பகுத்தறிவை தப்பா வழங்கி இருக்கிறோம் கண்ணால பார்த்தா பகுத்தறிவு காதால பேத்தா பகுத்தறிவு மூக்கால முகர்ந்தா அதை ஏத்துக்கணும் அப்படிதான் சொல்றோம் உன்னை நம்ம நம்புறா தான் நம்ம பார்க்கணுங்கிறோம் பார்த்தா தான் நம்புவோங்கிறோம் பார்த்தா நீங்க என்ன நம்புறதா எரும மாடு நம்புமே உன்னை பார்த்து கம்படுத்து அடிக்க போனீங்கன்னா எரும மாடு ஓடும் பார்த்து புட்டு எரும மாடு நம்புது பார்த்து நம்புவது மனுஷனுடைய சிறப்பு தன்மை கிடையாது கேட்டா தான் நம்புவேன் காதுல வந்து நான் நான் தான் கடவுள் பேசணும் அப்பதான் நம்புவேன் கேட்டா இது வந்து காதால கேட்ட எலி பூனை கூட ஓடும் ஒரு ஆழ்த்தி பாருங்க சட்டம் போட்டு பாருங்க ஒரு மாட்டை ஓடுமா இல்லையா காதால கேட்டு விட்டு நம்புறது என்பது மிருகங்களுக்கு உள்ளது மனுஷனுக்கு இருக்கிறது ருசிச்சு பார்த்து நம்புறேன்னு சொல்ல முடியுமா ருசிச்சு பார்த்து நம்புறதெல்லாம் மனுஷனுங்கிற சிறப்பு தன்மை கிடையாது எல்லாமே அது புளி பசித்தாலும் புள்ளை தின்னாதும் புளி கண்ணை கட்டி விட்டு புள்ள போடுங்க திங்கிதான் பார்ப்போம் அது நாக்க வச்சு பார்த்துட்டு நம்ம டேஸ்ட்டு சரி வரலன்னு தள்ளிடுது ருசிச்சு விளங்குறது வந்து மிருகங்களுக்கும் உள்ளதுதான் தொட்டு உணர்றது மிருகங்களுக்கு உள்ளது அப்ப பார்த்து கேட்டு ருசிச்சு சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம் இருக்கு பாருங்க இந்த ஐந்து புலன்கள் இருந்தா தான் நம்புவேன் சொல்வதற்கு பேர் அல்ல பகுத்தறிவு பகுத்தறிவு என்றால் என்ன என்று கேட்டா ஒன்றை வைத்து இன்னொன்றை விளங்குவதற்கு பேர் தான் பகுத்தறிவு ஒரு இடத்துல புகை வருது வானத்தில் புகையா இருக்குது பயங்கர புகை அங்கன ஒரு கிராமம் தீ பிடிச்சி எரியுதுன்னு சொல்லிவிடலாம் நம்ம என்ன செய்யலாம் அந்த இடத்த உட்காந்துக்கிட்டு நம்ம நெருப்பை பார்க்கல நாம பார்த்தது புகையை தான் புகையை பார்த்து விட்டு இந்த இடத்துல திடீர்னு ஒரு புகை அங்க வருதுன்னு சொன்னா அங்க ஏதோ தீ எரியுது அப்படின்னு விளங்குறோம் தீய பார்க்காமலையே தீய கண்ணால பார்க்காமலையே அந்த தீ பிடிச்சி சத்தத்தை கேட்காமலையே உன்ன பார்த்தோம் இன்னொன்னு என்ன செய்யறோம் நம்புறோம் இதுக்கு பேர் தான் பகுத்தறிவு இதே மாதிரி தான் நீங்கள் வாழ்கிற இந்த உலகத்தை பாருங்கள் இந்த அருக்கு மைக்கு இது ஒரு சின்ன ஒரு ஒரு சக்தி உள்ள ஒரு பொருள் நான் உங்கள்ட்ட சொல்றேன் இந்த மைக்கு இருக்கு தெரியுமா இது எப்படி உண்டானுச்சு தெரியுமா திடீர்னு இப்படி ஒரு உண்ட தன்னால ஏற்பட்டுச்சு திடீர்னு நீளமா போச்சு திடீர்னு இந்த வள வளையா உண்டானுச்சு திடீர்னு ஒரு வயிறு வந்து நுழைஞ்சிச்சு திடீர்னு சத்தம் லூசுமிங்க எப்படி இது எப்படி திடீர்னு வர யாராவது செஞ்சிருப்பாங்கன்னு கேட்பீங்க இந்த மைக்கு வந்து அதுவா உருவாக்கிட்டு நம்ப மாட்டீங்க நின்று பேசு இந்த போடியம் இருக்கிறது ஒரு மரம் வந்தது கீழே விழுந்தது பிளக பிழக அறுத்தது தன்னால ஒட்டியது தன்னால பயில எடுத்துக்கொண்டதுன்னா அப்ப இந்த போடியம் வந்து உண்டாவதா இருந்தா இவ்வளவு நுணுக்கமா இவ்வளவு சீரா உண்டாவதா இருந்தா இதையெல்லாம் செஞ்ச ஒருத்தன் இருப்பான் அவன் அட்ரஸ் நமக்கு தெரியாம இருக்கலாம் அவன் பேர் நமக்கு தெரியாம இருக்கலாம் இது தெரிஞ்சு ஒரு விவரமான ஒருத்தன் செஞ்சாங்கன்னு தெரியுமா தெரியாதான் இந்த மைக்க பார்த்த உடனே நான் இங்க பேசுறேன் நீங்க அங்க கேக்குறீங்க இப்படி ஒண்ணு தயாரிச்சான்னு சொன்னா அவனுடைய பேரு அட்ரஸ் உங்களுக்கு தெரியாட்டா கூட அப்படி ஒருத்தன் இருக்கான்னு நம்புறதுல என்ன கஷ்டம் அதே மாதிரி தான் நீங்க வாழுகிற இந்த பூமியில எண்ணற்ற அதிசயங்களை காண்றீங்க என்ன அதிசயம் நீங்கள் வாழுகிற இந்த மண் உருண்டையா உருட்டி வைக்கப்பட்டு இப்படி அந்த இடத்துல நிக்கிது அந்த இடத்துல நிக்கிறது மட்டுமா சுத்துது சுழலுது தன்னைத்தானையும் சுத்தி கொள்ளுகிறது சூரியனை வேற விரட்டி பிடிச்சிட்டு போய் அது ஒரு பக்கம் சுத்துது அதை சந்திரன் சுத்துகிறது ஒவ்வொரு கோள்களும் சுத்திக்கிட்டே இருக்கிறது எப்படி சுத்துதுன்னு கேட்டா கண்ணா பின்னாண்டு சுத்தல அப்படி சிஸ்டமேட்டிக் துல்லியமான ஒரு விவரத்தின் அடிப்படையில் சுத்திர காட்சியை நீங்க பாக்குறீங்க எப்படி பாக்குறீங்க இத்தனாம் தேதி கோயமுத்தூர்ல சூரிய கிரகணம் தெரியும் கரெக்டா தெரியுது எப்படி சொன்னா அந்த சூரியன் கிரகணம் ஏற்படுவது என்பது கணிக்கிற அளவுல அது இருக்குது இந்த வேகத்துல இந்த போய்கிட்டு இருக்குமே ஆனால் இந்த ஊர்ல இந்த டைரக்ஷன்ல இந்த நேரத்துல சூரிய கிரகணம் தெரியும் அப்படிங்கிறான் இத்தனை எழுபது வருஷம் அறுபது வருஷத்துக்கு ஒரு கா தோன்றக்கூடிய வால் நட்சத்திரத்தை இங்க உட்கார்ந்து சொல்றான் இந்த வருஷம் வால் நட்சத்திரம் வரும் இன்னொரு எண்பது வருஷம் கழிச்சு தான் இது வரும் அப்படிங்கிறான் சமீபத்தில் கூட நீங்க பாத்தீங்க புதன் புதன் கிரகம் வந்து பூமியை கிராஸ் பண்ணி போகுது பூமியை கிராஸ் பண்ணி போறதை வந்து கண்ணால பார்த்தோம் நம்ம எல்லாம் பார்த்தோம் நீங்க எல்லாம் டிவியில பாத்துருப்பீங்க சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நேரடியாகவே பிர்லா கோளரங்கத்துல போய் நேரடியாகவே இந்த காட்சியை வந்து கண்டு கண்டுகளிச்சாங்க அப்ப அந்த புதன்கிற அந்த கிரகம் இத்தனை மணியில இருந்து இத்தனை மணிக்குள்ள சென்னையில் கடந்து செல்வதை நீங்கள் பார்க்கலாம் சொல்வதாக இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அதுக்குன்னு ஒரு வேகம் இருக்கிறது அந்த வேகத்தின் படி வந்துகிட்டே இருக்குது அதனால இந்த நேரத்தை கரெக்டா கடந்துரும் கடந்துருது ஆறரை மணிக்கு சூரியன் மறைவுங்கிற மறைஞ்சிருது அப்போ வந்து சிஸ்டமேட்டிக்கா ஒவ்வொரு காரியம் நடக்கிறத பார்த்தா ஒருத்தன் சீராத நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிதான் வழங்கணும் ஒருத்தன் இருந்து கொண்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தை கொடுத்து அதன்படி இயக்கிக் கொண்டிருக்கிறான் சூப்பர் பவர் இருந்தால்தான் இதெல்லாம் சாத்தியமாகும் பூமிக்கு இருக்கிற சக்தி இருக்குது சந்திரனுக்கு இருக்கிற சக்தி இருக்குது சூரியனுக்கு இருக்கிற சக்தி இருக்குது உன்னுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடுன்னு நிச்சு வைங்க அவ்வளவுதான் பூமியுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடுனா சர்ற சர்னு சந்திரனை இழுத்துப்படும் சந்திரனுடைய ஈர்ப்பு சக்தி கூடுனா பூமியை இழுத்துப்படும் இவைகள் அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாம கொஞ்சம் உள்ள நுழைஞ்சிருச்சு வைங்க இழுத்துப்படும் இப்ப சந்திரன் எவ்வளவு தூரத்தில் நிக்க வேண்டும் என்று அல்ல வச்சிருக்கிறானோ அதுல இருந்து கொஞ்சம் இறங்கிருச்சு அது போதும் பூமி இழுப்பதற்கு இழுத்தணும் அப்ப அந்த மாதிரி எல்லாம் வராம அப்படி காந்தத்தில் கோர்க்கப்பட்ட மாதிரி ஒவ்வொரு கோள்களும் இருந்து கொண்டு ஓடிக்கிட்டு சுத்திக்கிட்டு சுழன்று கொண்டே இருக்கிற அந்த காட்சி அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கும் பொழுது நம்மள எல்லாம் மிஞ்சின ஒருத்தன் இருந்து இயக்கிறான் இது தாறுமாறா இயங்கல அண்ணா பின்னாண்டு இந்த உலகம் செயல்படல திட்டமிட்டு ஒழுங்கோட சீராக சென்று கொண்டிருக்கிறது தான் காலண்டர் போட முடியுது காலண்டர் எப்படி மனுஷன் போடுறான் ஒரு வருஷத்துடைய முடிவு கொண்டு உங்களுக்கு இன்னைக்கே சொல்றான் ஜனவரிக்கு சொல்றான் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு உள்ள ரிசல்ட்ட சொல்றான் அன்னைக்கு எத்தனை மணிக்கு சூரியன் மறையுதுங்கிறானோ அன்னைக்கு மறையும் ரெண்டாயிரத்தி மூணுல உட்காந்துக்கிட்டு மூவாயிரத்தி மூணுக்கு நான் கலண்டர் போட முடியும் ஏன் போட முடியுது சிஸ்டமேட்டிக் அந்த சிஸ்டத்தை பார்க்கும் பொழுது கூட ஒரு சூப்பர் பவர் ஒருத்தன் ஆள்றான்னு உங்களுக்கு புரியலையா அதுவா தோன்றுச்சுங்கிறீங்களா அதுவாவே அந்த வேகத்தை தீர்மானித்துக் கொண்டது பூமி அதுவா உண்டானது அதுவாவே சுத்தினது அதுவா வேகத்தை தீர்மானித்துக் கொண்டது சந்திரன் அதுவாக தீர்மானித்துக் கொண்டது அதுக்கு அந்த சக்தி இருக்குன்னு நினைக்கிறத விட ஒரு சூப்பர் பவர் கண்டு சக்தி இருக்கு நினைச்சிட்டு போங்களேன் அதனால அதுதான் அறிவுக்கு ஏற்றமானது அப்படி நிறைய சமாச்சாரங்கள் இந்த உலகத்துல கண்ணுக்கு முன்னாடி பாக்குறவங்க இப்படி பிரமிச்சு நிக்கிறோம் சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா உலகத்துல வலிமையான உயிரினை அது வலிமையான உயிரினை எது புலி புலி இருக்கு டைகர் சிங்கம் சொல்லுவாங்க தப்பது புலிதான் உலகத்திலேயே வலிமை ராஜா எது புலிதான் புலிகிட்ட எதுவுமே நிக்க முடியாது அவ்வளவு வலிமையான புலி வந்து உலகத்தில் மொத்தம் எத்தனை இருக்கு எண்ணி சொல்லிவிட்டான் மூணு தான் அடங்குது விளங்குதா அதை தாண்டி உலகத்தில் புலி எண்ணிக்கை இல்லை ஆனா இந்த புலி தான் அழிக்க முடியாத சக்தி கிட்ட நெருங்க முடியாது எந்த உயிரினும் வேட்டையாட முடியாது அவ்வளவு பாதுகாப்பு அவ்வளவு வசதி இருந்தும் கூட அது எண்ணிக்கை தான் இருக்குது ஆனா அறுத்தறுத்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் திங்கிறாங்க ஆட்டை அது என்னைக்கு தாறுமாறா இருக்கு நம்ம இல்ல எது ரொம்ப அழிக்கிறதோ எது ரொம்ப கொல்லப்படுகிறதோ எதுக்கு பாதுகாப்பு இல்லையோ எது அதிகமாக லட்சக்கணக்கில் மனிதனால் உட்கொள்ளப்படுகிறதோ அந்த உயிரினத்தை பார்த்தீங்க என்று சொன்னா கோடி கோடியா இருக்கு உலகத்தில் ஆடு ஆட பாத்தீங்கன்னா திண்டு அழிக்கணும் அழிய மாட்டேங்குது ஒருத்தரும் தொட நான் புரிய காணும் ஒருத்தன் இருந்து டெக்னிக் பண்றேன் விலங்குல எதுனா நம்ம அறிவு தோத்து போயிடுது அதிகம் புலி தானே உலகத்தில் அதிகமா இருக்கணும் எல்லாத்தையும் அழிச்சு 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 காலி பண்ணி கொட்டு அதுலங்க நிக்கணு அதன புளிய காப்பா புளிய கொள்றது நாட்டில் தடை இந்த நாட்டில் இந்தியாவில் பயங்கர குற்றம் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டிய பிராணின்னு அறிவிச்சிருக்கிறோம் புளிய அந்த அளவுக்கு அது அருகி போயிடுச்சு இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல புளி புலி தனத்தொகை இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு வலிமையான ஒரு இனம் பலவீனமான இனம் தாறுமாற பெருகி கிடக்கிறது இப்படி எல்லாம் உலகத்தை சிந்திச்சு பாருங்க கடவுள் இருக்கிறாங்க தெரியும் காட்டாது சிந்திச்சு பார்க்கறதற்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது அதை வச்சுதான் கடவுளை நம்பணும்